ஓ சாதாரண மக்களால் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் இப்போ காசு கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு என்ன காரணம்னா, மருத்துவம் எங்கள் காலத்தில் எளிமையாக இருக்குது. ஏழை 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 மாணவர்கள் வந்து படித்த க படிப்பது பில்கேட்ஸ் பையனும் அதானி பையனும் அம்பானி பையனும் தான் படிக்கும். ஒரு கோடி ரூபாய் கேட்குறாங்க. நீட் தேர்வையும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கோடி ரூபா செலவு பண்ண அந்த காசு எப்படி எடுக்கிறது? உங்ககிட்ட தான் எடுக்கும். அதனால தான் சும்மா பார்த்தா கூட ஆயிரம் ரூபா கேட்கும். அதனால தான் நிறைய பேர் டாக்டர்கிட்டே வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா சார்.
இவ்வளவுக்கும் காரணம் நீட். ஏன்னா தென்னிந்தியாவில் வந்து தான் டாக்டர்ஸ் நிறைய இருக்காங்க. தென்னிந்தியா ஒழிக்கணும்னு முடிவு எடுத்தான் இந்த சங்கி கூட்டம் நீட்டை கொண்டு வந்து இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இவன் வந்து இந்திய கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டு நீ செத்தா சாகு, நான் என் பதவியை பதவியில் நான் இருந்தா போதுங்கிற அளவுக்கு போயிட்டான்.
எஃப்டி ஹெல்த் வியூவர்ஸுக்கு ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா டாக்டர் காந்தராஜ் சார் தான். வணக்கம் சார். சார், இப்போ வந்து எங்களுக்கு என்னன்னா, இப்போ மஞ்சக்காமலை அறிகுறிகள் வந்து ஒரு சைடு இருந்தாலும் மஞ்சக்காமலை வர்றனால நம்ம உடல்ல வந்து வேற ஏதாச்சும் நோய்கள் வர்றதுக்கு காரணங்கள் ஏதாவது இருக்குமா சார்?
ஜக்காமாலேயே நோய் தான். அதுக்கப்புறம் என்ன வேற என்ன கட்டுறதுக்கு? கண்ணு போயிடுது, பசி எடுக்காது, உடம்பு இழைச்சிக்கிட்டே போகும், எடை பயங்கரமாக குறையும். பயங்கரமாக குறைஞ்சாலே ஜா கேன்சரா லிவர் ஃபெயிலியரா இதைத்தான் பார்ப்பாங்க, டயபெட்டிஸா இதை மூணு தான் பார்ப்பாங்க.
Okay sir.
நான் தான் சொல்கிறேனே, இது ஒரு தனி சப்ஜெக்ட்டுமா. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறதா இருந்தால் மூணு மாதம் டைம் எடுத்துக்கங்க.
ஓ,
டெய்லி வந்து ரெண்டு மணி மூணு மணி நேரம் நம்ம கிளாஸ் எடுப்போம். அப்போ தான் இதை முடிக்க முடியும்.
அந்த அளவு ஒரு பெரிய சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்.
அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் ஹெப்படாலஜிங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட்.
சார், நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு ஒரு சைடு சித்த மருத்துவங்கள் இருந்தாலும் ஒரு சைடு வந்து இங்கிலீஷ் மருந்துகள் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்க காரணத்துல வந்து சில பேருக்கு வந்து மஞ்சள் காமாலைன்னா என்னன்னே தெரியாம ஒரு காலத்துல இப்போ இருந்துட்டு இருக்கோம் சார். அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டா உடலுக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது இருக்கா சார்?
எதெல்லாம் ஒன்று உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமோ எதை வேணாலும் சாப்பிடலாம். போ எதெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்களோ அதை தவிர்த்திங்கன்னா போதும். போதைப் பொருட்களை தவிர்க்க சொல்கிறோம். தேவையில்லாத மருந்துகளை சாப்பிடாதான்னு சொல்கிறோம். ஸோ சில மருந்துகளே அதை கொண்டு வரும். அதனால் இப்போ மருந்துகளை வந்து அனாவசியமாக சாப்பிடும். அதனால தான் மருந்து கடையில் போய் மருந்து வாங்கி சாப்பிடாது நம்ம சொல்கிறதுக்கு தான் காரணம்.
ஆமா சார்.
இப்போ என்னுடைய க க கல்லூரியில் வேலை பார்க்குறேன். ப வருவாங்க, சார் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கான், ஒரு மாத்திரை கொடுங்க சார். பார்க்காமையே லிவர் டேமேஜ் ஆகும். அது இந்த மருந்தினுடைய சைடு எஃபெக்டில் அவன் ஏதாவது ஆவான். பார்க்காம எப்படி நான் கொடுக்க முடியும்? ஒரு பொறியியல் கல்லூரியில் ப பொறியியல் படிப்பு படிக்கிற மாணவர்களை, அதில் மாணவர்கள் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆசிரியர்கள் வருவாங்க, சார் அவங்க படுத்திருக்காங்க கொஞ்சம் மாத்திரை கொடுங்க.
ம்.
என்ன என்னால் அந்த மாதிரி கொடுக்க முடியாது. மருந்து கடையில் கொடுப்பான், அவனுக்கு பொறுப்பு இல்லை. கேட்டாங்க கொடுத்தேன், நான் விற்றேன், அவன் போயிடுவான். நான் கொடுத்தா நீ டாக்டர் எப்படியா கொடுத்தேன், நான் மாட்டிக்குவேன். அதனால தான் நம்ம சொல்கிறோம் மருந்து கடையில் போய் வைத்தியம் பண்ணிக்கிறது. ஆனால் எங்கள் மேலே குற்றம் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ சாதாரண மக்களால் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் இப்போ காசு கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு என்ன காரணம்னா, மருத்துவம் எங்கள் காலத்தில் எளிமையாக இருந்தது. ஏழை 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 மாணவர்கள் வந்து படித்த க படிப்பது.
ஆமா சார்.
நான் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது எங்கள் மாதிரி சில பேர் தான் வந்து மத்திய தர குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. என்னுடைய ரூம்மேட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சினிமாவுக்கும் ட்ராமாவுக்கும் போயிட்டு ஊரை மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பேன், படிக்கவே மாட்டேன், ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன்.
ரூம்மேட் சொல்லுவார், வசதியான குடும்பப்பா, நீ என்ன வேணாலும் ஆடலாம், உங்கள் குடும்பம் தாங்கும்.
ஆமா.
நான் படித்து முடித்து டாக்டர் ஆனப்புறம் தான் நான் எங்கள் அப்பா கடன் வாங்கி படிக்க வைக்கிறார். அந்த கடனை கட்டணும். நான் நான் உன்ன மாதிரி ஊர் ஊர் மேய முடியாது. நான் படிச்சாகணும், பாஸ் ஆகணும் கட்டாயம். நீ ஃபெயில் ஆகலாம், நூறு வருஷம் படிக்கலாம். அந்த மாதிரி இருந்த படிப்புமா என்னைக்கு நீட் தேர்வு குழந்தைங்களோ இன்னைக்கு கோடீஸ்வரர்களை தவிர வேற யாரும் இன்னைக்கு போக முடியாது.
ஆமாங்க சார்.
ஆமாம், பில்கேட்ஸ் பையனும் அதானி பையனும் அம்பானி பையனும் தான் படிக்க முடியும். ஒரு கோடி ரூபாய் கேட்குறாங்க. நீட் தேர்வையும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கோடி ரூபாங்க. ஒரு கோடி ரூபாய் வச்சு நான் சொத்தாக வச்சுக்கிட்டா அதை வட்டி கூட்டால நான் பொழைச்சிக்குவேன் இன்றைக்கி.
ஆமா.
அதனால தான் ஒரு கோடி ரூபா செலவு பண்ண அந்த காசை எப்படி எடுக்கிறது? உங்ககிட்ட தான் எடுக்கணும். அதனால தான் சும்மா பார்த்தா கூட ஆயிரம் ரூபா கேட்கும்,
அந்த மெடிக்கல் பில்லுக்கு பயந்துட்டே நெறைய பேரு.
கட்டுப்படி ஆகுது. அதனால தான் நிறைய பேர் டாக்டர்கிட்டே வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா சார்.
இவ்வளவுக்கும் காரணம் நீட்டு. கேட்டால் நீட்டை ஆதரித்து பேசுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது.
ஆமா சார்.
அதை அவங்க கொண்டு வந்தது காரணம் இவனுக்கு பண்ணிட்டானுங்க. ஏன்னா தென்னிந்தியாவில் வந்து தான் டாக்டர்ஸ் நிறையா இருக்காங்க. தென்னிந்தியா ஒழிக்கணும்னு முடிவு எடுத்தான் அந்த சங்கி கூட்டம் நீட்டை கொண்டு வந்து இது பண்ணிட்டானுங்க. இன்றைக்கி படிக்க வர்ற பையன்லாம் பார்த்தாங்க சத்தீஸ்கர்லேருந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து நீட் தேர்வை பாஸ் பண்ணிட்டு வர்றான்.
ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே டாக்டர் வந்து அதர் லாங்குவேஜ்ல இருக்கவங்க தான் இப்ப மேக்ஸிமம் இருக்காங்க சார்.
அது காரணம் அவனுக்கு என்ன தெரியும்? நான் ப படிக்கும்போது ஸ்டாண்டி மருத்துவக் கல்லூரியில் படித்தேன். அங்கே தெலுங்கர்கள் மிக அதிகம். மருத்துவ தெலுங்குன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் என்னால் வைத்தியம் பண்ண முடியும்.
ஆமா.
இன்றைக்கி இவன் வந்து இந்தியை கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டு நீ செத்தா சாவு, நான் என் பதவியை பதவியில் நான் இருந்தால் போதுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம சொன்னோம்னா ஆன்டி இண்டியன் ஆகிடும்.
ஆமா சார். அதெல்லாம் பேசக்கூடாத ஒரு அ வார்த்தைகளாவே மாறிவிட்டது.
இன்றைக்கி நாங்கள் அதை தான் நாங்கள் சொல்கிறோம். நீட் தேர்வில் வந்து பாஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. நீட் தேர்வில் அயோக்கித்தனம் பண்ணுறோம். ஹிந்தி பேசுகிற மாணவன்லாம் பாஸ் பண்ணுறோம், நம்ம பசங்களை ஃபெயில் பண்ணுறோம்.
ஆமா சார்.
அதை தானே நம்ம சொல்கிறோம். நம்ம பசங்களுக்கு நீட் தேர்வு பெரிய விஷயமே கிடையாது. உத்தரப்பிரதேச அந்த எக்ஸாம் நடக்கும்போது உள்ளேயே கொண்டு போய் ஆன்சர் பேப்பரை கொடுத்துட்டு எழுத வைக்கிறோம். இங்கே இருக்கிற நம்ம சூப்பர்வைசர் வந்து பெண்கள் போனாங்க உள்ளாடையெல்லாம் சோதிச்சுட்டு உள்ள அனுப்புகிறானுங்க. அந்த அளவுக்கு அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க. ஏன்னா தென்னாட்டிலேருந்து அவனு பாஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ச இன்னைக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு ஆட்சியில் வந்து இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுதான்.
சார் நீங்க சொன்ன மாரி இந்த நீட் தேர்வுன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த மாரி சூழ்நிலை இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் தலைவலினா கூட நம்மளே டேப்லெட் போட்டுக்கலாம். ஒரு கசாயம் வச்சுக்கலாம். அந்த மாரி நிலைமைக்கு போயிட்டாங்க.
ஆமாம்மா, கையில் காசு இல்லை. உங்களை என்னை பார்க்க வந்தாங்க, நான் கேட்குற காசை கொடுக்க முடியாது.
ஆமாங்க சார்.
நான் கேட்குற காசை கொடுக்க முடியாது. அன்னைக்கு மருந்துகளுடைய விலை வந்து கட்டுக்குள்ளார இருந்தது. இன்னைக்கு ஒரு தலைவலி மாத்திரை வந்து இந்த குரோசின் மாத்திரை அது கூட வந்து பத்து ரூபா இருபது ரூபாங்கிறாங்க.
மெடிக்கல்ல வாங்குனாவே அவ்வளோ பில்லு வருது. அ டாக்டர்ட்ட பார்த்தா என்ன பில்லு வரும்?
அது டாக்டர்கள் மாத்திரம் தப்பு சொல்லி போயிடும்.
அது மாரி.
எழுதுகிற மருந்துகளுடைய விலையெல்லாம் கட்டுப்படி ஆகுங்க.
வாங்க முடியாது, அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ரொம்ப சுலபமா தங்கம் என்ன வேலை இன்னைக்கு நீங்களும் நான் நினைச்சு பார்க்க முடியுமா?
முடியாது சார்.
ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகருடைய ஆட்சியில தங்கங்கிறது நமக்கு அவுட், நம்ம முடிஞ்சு போச்சு.
ஆமா சார்.
அவங்க நல்லா இருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க கூட்டம் நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு.
சார், நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த சாதாரண ஒரு தலைவலி காய்ச்சலுக்கு கூட பயந்து போய் மக்கள் இருக்கும்போது, இப்போ இப்ப இவர் மாதிரி ஆட்கள் வந்து ஓரளவு தெரிஞ்சு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போறாங்க. இந்த மாதிரி செலிபிரிட்டியா இருக்கட்டும், நடிகர் நடிகர்களா இருக்கட்டும், அவங்களோட பெரிய அவங்க அவங்க பெரிய ஹாஸ்பிட்டல் போறதுக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு. இப்ப சாதாரண ஒரு ஆட்களோ ஒரு மக்களுக்கோ வந்து இந்த மாதிரி ஒரு நோய்கள் வந்து வந்துச்சுன்னா எந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து அவங்க பண்ணணும் சார்?
சரியான உணவு சாப்பிட்டாவே போதும். நம்முடைய உணவுகளில் எல்லாமே இருக்குங்க. அதை ஒழுங்கா கொஞ்சம் எண்ணெயை குறைச்சிக்கணும், கொஞ்சம் ஃபேட்டெல்லாம் கொஞ்சம் கொழுப்பு சத்து உள்ள பொருள்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அந்த மாதிரி இருந்தால் போதும். நிறைய பழங்கள் சாப்பிடணும், இளநீ குடிக்கணும். இது எல்லாத்தாலுமே முடியும். நீங்கள் ஒன்று ஒரு உதாரணம் பாருங்க. வசதியை அதிகரிக்கிற கொரோனா வந்தபோது நீங்களும் நானும் தான் படுத்தோம்.
ஆமா சார்.
பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு இருந்தவங்க யாருமே படுக்கல. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் தான் செத்தாங்க, சாதாரண மக்கள் சாகலை.
சாதாரண மக்கள்.
ஆக அந்த வைரஸ் வந்து பணக்காரர்களை தான் பாதிச்சது. பெரிய பெரிய எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் தொழிலதிபர்கள் இறந்து போனாங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, அவங்க வேக்சின் கூட போட்டுக்கல. இன்னைக்கு ஒன்றும் அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. ஸோ ரத்தன் டாட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க.
தெரியும் சார்.
இந்தியாவுடைய மிக ஒழுங்கான முறையில் பணம் சம்பாதித்து நேர்மையான முறையில் பணம் சம்பாதிச்ச பணக்காரர்கள் அவர் ஒருத்தர்.
சார் முறையில சார். ஆமா சார்.
இன்னைக்கு பணக்காரனா எவனா இருக்கான், அது வேற விஷயம். நேர்மையான முறையில் சம்பாதிச்ச பணக்காரர்கள். அவர் என்ன சொன்னார்? என்கிட்ட இல்லாத பணமா, ஆனால் என் உடம்பு கெட்டு போச்சு, என்னால் நிற்க முடியல. இவ கடைசியில் நடக்கும்போது கூன் போட்டுக்கிட்டு நடக்கிறாரு, அவரை பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. பணம் என்னை காப்பாற்றலை, ஏன்னா நான் பணத்தில் எல்லா மருந்தையும் வாங்க முடியும், உடம்பு ஏற்றுக்கல.
எதுக்காக?
அதனால உடம்ப கவனிக்க. எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் நான் கொடுக்குற மருந்து உங்களுடைய உடம்புல போய் வேலை செய்யணும். அதுக்கு அந்த என்னுடைய தசைகளும் திசுக்களும் டிஷ்யூஸும் அந்த மருந்தை ஏற்றுக்கிட்டு தன்னை சரியாகணும். அந்த அந்த மருந்தை கொடுத்து அந்த டிஷ்யூக்கு அது ஏற்றுக்கிற சக்தி இல்லைன்னா என்ன கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை, செத்து தான் ஆகணும். இன்னைக்கு இருக்கிறார் ஒரு அமைச்சர் இருக்கிறார், உத்தரவு போட்டால் அடுத்த நிமிஷமே நாடே ஆடி போகுது. கொரோனாவில் படுத்தார், சாவர நிலைமைக்கு போனார். அவருக்கு காசு கொடுத்து வச்சிருந்த பதஞ்சலி முனிவர்கிட்ட போகல, எய்ம்ஸு கிட்ட போனார். அவங்க தான் காப்பாற்றினார். அன்னைக்கு இவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த பதஞ்சலி மருந்து காப்பா எல்லா மருந்தும் நானூறு கோடி ரூபாய் நம்ம வரி பணத்தை எடுத்து தானம் பண்ணாங்க. அவர்கிட்ட போகல, அந்த பதஞ்சலி முனிவனை படுத்தான், எய்ம்ஸில் போய் படுத்தான். கோமணத்தை கட்டி படுக்க வச்சிருந்தாங்க கொரோனாவில்.
உடம்பு ஏற்றுக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டார்.
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு மஞ்சக்காமலை ஒரு ரீசனா இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி இந்த ப பணம் வைத்தவங்களுக்கு வந்து அதிகமா வர்றது வந்து இந்த ரத்த அழுத்தம், அப்புறம் வந்து சர்க்கரை நோய், அப்புறம் வந்து கொழுப்பு அப்படிங்கிற நிறைய நோய்கள் வந்து அதிகமா கேள்விப்பட்டுட்டே இருக்கேன் சார் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு. முக்கிய காரணங்கள் இதற்கு மூணுக்கு என்ன சார்?
அது முதல்ல இருந்தே இருக்குதுமா. இப்போதான் அதை கண்டுபிடிக்கிறோம். இப்போதான் மக்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்ச்சி வந்து இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் பிபி அதிகமாக இருந்து ஹார்ட் அஃபெக்ட் ஆச்சுன்னா அவன் கடைசியில் சாகும்போது ரத்தம் வந்து எடுத்து சாவான், ரத்தம் வந்து எடுப்பாங்க. புளிய மரத்தடியில் இருந்த பேய் வந்து அடிச்சிடுச்சுன்ட்டாங்க. அப்படி தான் போயிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ரத்த அழுத்தம் எப்போ நம்ம கண்டுபிடிக்கிறோம்? அந்த காலத்தில் சூளை நோயின்னு ஒரு நோயை சொல்கிறாங்க, சங்க இலக்கியங்கள்லாம் சொல்கிறாங்க. சனாதன மதம் தென்னாட்டுக்கு வந்தது அந்த சூளை நோயினால தான். மகேந்திர பல்லவன் அந்த நோயினால் அவஸ்தைப்பட்டான். சவுந்தர பாண்டியன் அந்த நோயினால் பாண்டிய மன்னன் அவஸ்தைப்பட்டான். மகேந்திர பல்லவனை குணப்படுத்தினவர் அந்த சூளை நோயிலிருந்து குணப்படுத்தினவர் வந்து அப்பர். இதுக்கு நான் என்ன பண்ணுன்னு கேட்டான் மகேந்திர பல்லவன். கேட்டான், உனக்கு என்ன ஃபீஸ் கொடு, நீ சமண மதத்திலிருந்து சைவனா மாறு அப்படின்னு. சைவ மதம் உள்ள வந்து. அதே மாதிரி சவுந்தர பாண்டியன் வந்து கூன் போட்டு கிடந்தா சூளை நோயில் பா பாதிக்கப்பட்டான். திருஞான சம்பந்தம் குணப்படுத்தினான். என்ன பண்ணணும்? சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு. அப்படித்தான் சனாதன மதம் இந்திய தென்னாட்டுக்குள்ளார வந்து. அந்த சூளை நோய்ங்கிறது இன்னைக்கு வரலும் எங்க எந்த புக்கிலையுமே அதுக்கான விளக்கம் இல்லை. அதே மாதிரி சில நோய்கள்லாம் இருக்குது, அதை அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த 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 மாதிரி சில சாமியார்களுக்கு அதை கட்டுப்படுத்துறதுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
சூளை நோயை குணப்படுத்துகிற அளவுக்கு சக்தி வாய்ந்த அந்த திருஞான சம்பந்தம் முப்பத்தி ரெண்டு வயசுல செத்து போட்டான். அதே சமயத்தில் அப்பர் தொண்ணூறு வயசு வரல இருந்தார். சமணராக இருந்தவர் சைவனா மாறினார். அவர் அவர் தொண்ணூறு வயசு வாழ்ந்ததுக்கு நம்ம இது தெரியல. சூளை நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த இருந்த திருஞான சம்பந்தம் முப்பத்தி ரெண்டே வயசுல இருந்து போயிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த நோய்களை தாங்குகின்ற சக்தி, அதுக்கப்புறம் வந்து மருந்துகளை கொடுத்து அதை ஏற்றுக்கிட்டு குணமாகிற சக்தி, அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு நோயை குணப்படுத்த முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி வந்து நம்ம பழங்காலத்துல இருந்த மருந்துகளும் சரி, அங்க அப்ப அவங்க கண்டுபிடிச்சு இந்த நோய்க்கு இதுதான் அப்படின்னு வந்து அப்பயே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. பட் வந்து இப்ப இருக்க காலத்துல அப்படி ஒரு விஷயம் இருக்காங்கிறதே மறந்து போயிட்டே இருக்கும்.
இப்போ இன்னைக்கு அந்த சூளை நோய்ங்கிறது என்னன்னு நமக்கு தெரியல.
நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது சார் அப்படின்னு.
வரலாற்றில் பார்த்தீங்கன்னா சூளை நோய்ங்கிறது வந்து திருப்பி திருப்பி எழுதுறாங்க, அது என்னன்னு தெரியல.
ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி உணவு பழ பழக்கங்களும் நம்ம வந்து டாக்டர் கொடுக்கறதும் அந்த விஷயங்களை வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணவே நம்ம உடலை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதுவாக இருந்தாலும் சுற்றுப்புற சூழல்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம மாசுபடுத்திக்கிட்டே இருக்கிறோம். அன்னைக்கு இருந்த காற்று இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு இதில் எவ்வளவோ நச்சு புகைகள் சேர்த்து விட்டீங்க. பெட்ரோலு, டீசலு, ஏர் கண்டிஷன், அது இது எல்லாம் போட்டு காற்றை பூரா இது பண்ணி ஆக்சிஜன் ஜோன், ஓசோன் அப்படின்னு சொல்கிற ஆக்சிஜன் ஜோனில் ஓட்டை போட்டீங்க. ஓட்டை போட்ட உடனே அல்ட்ரா வயலட் ரேஸ், சூரிய புற ஊதா க கதிர்கள் அப்படியே உள்ளே வருது. அது நம்ம தோல்லேருந்து எல்லாத்தையுமே பாதிக்குது. இப்படி நீங்கள் சுற்றுப்புறத்தை பூராத்தையும் நாசப்படுத்திட்டு நோய் வருதுன்னு கேட்டாக்கா என்ன பண்ணுறது? இந்த நவீன கண்டுபிடிப்புகள் பூரா உங்களை வந்து கெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. பார்ப்போம் என்ன பண்ண.
ஸோ நீங்க நான் சொன்ன மாதிரி காலங்கள்ல வந்து நம்ம சயின்ஸ் வளர வளர நம்மளோட உடல்களோட அமைப்புகளும் வந்து வேற வேற மாதிரி மாறிட்டு இருக்கு. ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவுகளும் சரி மருந்துகளும் தெளிவான ஒரு முறையில டாக்டர்கிட்ட கேட்டும், ஸோ அவங்க சொல்றதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாவே நம்ம நோயிலேருந்து தப்பிச்சுக்கலாம் நினை ஓரளவு தப்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஆ.
ஸோ ஒரு மஞ்சள் காமாலை இல்லை மற்ற விஷயங்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.